Hello friends, welcome to Gomathi food channel. இன்றைக்கி வீடியோவில் டிஃபனுக்கும் சாதத்துக்கும் நம்ம தனித்தனியாக sidedish செய்யாமல் ரெண்டுத்துக்கும் சேர்த்த மாதிரி சைடிஷ்ஷாக செஞ்சால் நல்லா இருக்கும்னு யோசிச்சிங்கன்னா இப்படி ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி தோசைக்கு கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதே சமயம் சாதத்துக்கும் அருமையாக இருக்கும். வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம அடுப்பில் குக்கர் எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதக்கிக்கோங்க, போதும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போது அடுத்ததாக இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே நம்ம 2 பெரிய தக்காளி பழமும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். நம்ம கத்திரிக்காய்க்கு புளி தண்ணி சேர்க்க போகிறதில்ல, அதனால் தக்காளியோட அளவு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியும் நல்லா குழைவாக மசிச்சு விட்டு வதக்கிக்கோங்க. பாருங்கள், இப்போது தக்காளியும் நல்லா மசிச்சு விட்டு வதக்கியாச்சு. அடுத்ததாக இதில் நம்ம காயெல்லாம் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 250 கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒய்லட் கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட பச்சை கத்திரிக்காய் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கத்திரிக்காயை 4ஆக கீறி சேர்த்துக்கோங்க. கூட நான் 2 பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கோட தோலை சீவிட்டு இது போல் குண்டு குண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இதில் 2 வகையான காய் மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன். இது கூட நீங்கள் முருங்கைக்காய், சௌ சௌ, நூக்கோல் இந்த மாதிரி நீர்க்காய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு கேஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெயில் வதக்கி கொடுங்க. காய் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டதுக்கப்புறம் இதை நம்ம மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாங்க. ஒரு 2 செகண்ட்ஸ் மட்டும் இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ காய் நல்லா வெந்திருக்கு. காயோட அந்த பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிருக்கும். அடுத்ததாக ஒரு 1/4 ஸ்பூன் இப்போ நான் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. இப்போது நம்ம மசாலா தூள்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வதக்கி கொடுங்க. நம்ம போட்ட எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இப்போது நம்ம காயை ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். காய் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டு நம்ம வேக வச்சுக்கலாங்க.
இப்போது இது ஒரு பக்கம் வேகட்டும். இது வேகிற டைமில் நம்ம தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து இதோட தேங்காய் பால் மட்டும்தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் திக்காக வேணும்னா அப்படியே கெட்டியாக அரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தேங்காய் அப்படியே சேர்த்தா சில பேருக்கு நெஞ்சு கரிக்கும். இல்லைன்னா நீங்கள் தேங்காயை அப்படியே அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இல்லை தேங்காய் பால் கூட நீங்கள் ஊற்றிக்கலாங்க. இப்போ நான் வந்து தேங்காவை நல்லா அரைச்சி தேங்காய் பால் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. நல்லா திக்காக கிரேவி போல் இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தேங்காய் பாலோட தண்ணியோட அளவு மட்டும் கூட்டி குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் கலந்து விட்டு உப்பு காரமோட அளவு எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு 2 விசில் ஹை ஃப்ளேமில் வரவிட்டு ஃபுல்லாக ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் குக்கரை திறந்து பாருங்கள். சூப்பராக டேஸ்டான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் டிஃபனுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஒன்று போதுங்க. நீங்கள் காலையில் செய்கிற டிஃபனுக்கும் மதியம் சாதத்துக்கும் நைட்டு வைக்கிற சப்பாத்தி பூரிக்கும் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை செஞ்சால் திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் gomathi food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.